Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது ஒரு ஷாப்பிங் vlog அப்படின்னே சொல்லலாம். தேவேஷ்க்கு வந்து பர்த்டே வருது, கூட எனக்குமே பர்த்டே வருது. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் தேவேஷ்க்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வந்து போயிருந்தோம் பர்த்டேக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுமே வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்றதுனால சில திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டி நகர் தான் வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் 4 பேருமே வந்து டூ வீலரில் வந்து கிளம்பியாச்சு. பட் அங்கே ஷாப்பிங் போனதுக்கப்புறம் எனக்கு நிறைய சர்ப்ரைசஸ்லாம் வந்து இருந்துச்சு. நிஜமாவே எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. அதை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்களோட வீட்டில் மே மந்த் அப்படின்னாலே அடுத்தடுத்தது பர்த்டே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஏப்ரலில் எங்கள் மாமியார் பர்த்டேயில் ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஒரு ஒருத்தங்க பர்த்டேவாக வந்து வர ஆரம்பிக்கும். அவர் பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் மே மந்தில் என்னோடய பர்த்டே மே 20, தேவேஷோடது மே 24. அதனால் அடுத்தடுத்தது பர்த்டே வருன்றதுனால எனக்கு எப்போவுமே தேவேஷோட பர்த்டே தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே என்னோடய பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார், தங்கம் உனக்கு பர்த்டே வருது, தங்கம் உனக்கு பர்த்டே வருது. நான் வந்து தேவேஷ் கிட்ட இந்த மாதிரி அடிக்கடி சொல்லுவேன், தங்கம் உனக்கு பர்த்டே வருது இல்லை, 24th பர்த்டேல நான் 5 டேஸ் இருக்குது, 4 டேஸ் இருக்குன்னு எப்போவுமே சொல்கிற மாதிரி அவர் எப்போவுமே என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பார், தங்கம் உன் பர்த்டேக்கு இன்னும் 1 வீக் தான் இருக்குது, 5 டேஸ் தான் இருக்குது அப்படின்னு எப்போவுமே வந்து சொல்லுவார். எனக்கு அது ரொம்பவே வந்து பிடிக்கும். இருந்தாலும் நான் என்ன சின்ன பிள்ளையா அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சும்மா அவர்கிட்ட சொல்லுவேன். ஆனால் அவர் அப்படி சொல்லும் போது நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஷாப்பிங்காக தேவேஷை வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். எப்போவுமே தேவேஷ்க்கு பர்த்டே அப்படின்னா அவனுக்கு வந்து முன்னாடியே நான் வந்து கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சு பர்த்டே அன்னைக்கு தான் சர்ப்ரைஸாக வந்து கொடுப்பேன். ஆனால் எனக்கு இப்போ என்ன தோணுச்சுன்னா, அவன் வந்து வளர்ந்துட்டான், அதனால் அவனுக்கு என்ன தேவையோ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். எனக்கு ரொம்ப நாளாக இந்த உக்கழுத்தில் போடுற மாதிரி ஒரு செயின் வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசை. பட் வந்து சரி அது அங்கே தான் போகிறோம்ல, சரி போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி, வாங்கிக்கலாம் இல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போனேன். பட் நான் பார்த்தேன், பட் அதே மாதிரி டிசைன் இல்லை. பட் இப்போதைக்கு என்னால் வாங்க முடியாது. பட் எவ்வளோதான் ப்ரைஸ் வருது அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து போனேன். போயிட்டு தேவேஷை மேலே கூட்டிகிட்டு போன உடனே அவன் பயங்கர ஷாக் ஆகிட்டான். ஏன்னா அவன் என்கிட்ட ரொம்ப நாளாக இந்த ஒன் சைட் போடுற ஸ்டட் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். ஸ்கூலில் வந்து அதை அலோவ் பண்ணுறதில்ல. பட் தேவேஷ் வந்து ஒரு 2 இயர்ஸாக போட்டிருக்கான். பட் யாருமே ஸ்கூலில் எதுவும் சொல்லலை அப்படின்றதுனால சரி அவன் கேட்டதே வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோடனே பயங்கர ஷாக் ஆகிட்டான். அம்மா நிஜமாவே இதுதான் வாங்கி கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா தங்கம் உனக்கு இதில் எந்த டிசைன் பிடிக்குதோ நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஸ்கூலுக்கு போகிறதுனால போட்ட மாதிரியும் இருக்கணும், பெருசாக தெரியாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தம்பிக்கு வந்து கம்மல் தான் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம், ஒன் சைட் கம்மல். இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அவங்க அப்பா வந்து ஒரு சைடில் கம்மல் வந்து போட்டிருப்பாரு. அதனால் தேவேஷ்க்கு வந்து அப்பா எப்படி போட்டிருக்காங்களோ அதே மாதிரி எனக்கும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை காது குத்துனது. குத்தி ஒத்த காதில் மட்டும் கம்மல் வந்து போட்டிருந்தான். நிறைய கம்மல் வந்து செலக்ட் பண்ணோம். பட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்டட்டு மட்டும் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு போடுற மாதிரி நான் வந்து ஒரு 2 செலக்ட் பண்ணியிருந்தேன். அதில் தேவேஷ்க்கு எது பிடிக்குதோ அதை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோன் வச்ச மாதிரி தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா என்னோட நோஸ் பின் தான் அவனுக்கு வந்து கொடுத்துருந்தேன் போடுறதுக்கு. அதை தான் வந்து போட்டுட்ருக்கான். ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக போட்டுட்ருக்கான். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவனுக்காக இதுதான் வாங்குறது ஃபஸ்ட் டைம். நிஜமாவே அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு போல். இதை வாங்கிட்டு வெளியில் வந்த உடனே சொல்லிகிட்டே இருந்தான், அம்மா நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லைம்மா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா, ரொம்ப thanks, எனக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு இது அப்படின்னு சொல்லி சொன்னான். பட் அவன் இவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவானா அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எனக்குமே அவன் ஹாப்பியாக இருந்ததை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா 2200 ரூபா கிட்ட வந்துச்சு. அதையே பில் போட சொல்லி அங்கேருந்து வந்து வாங்கியாச்சு. ஸ்ரெதனில் டைமண்டில் ஒன்று ஸ்ரெதனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. பட் அவன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கான், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். மேபி இன்னும் நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு டைமண்டில் ஒன்று வந்து வாங்கி கொடுக்கணும். நான் இது வரைக்கும் டைமண்ட் வந்து வாங்கினதே கிடையாது. எனக்குமே நோஸ் பின் வந்து டைமண்டில் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபிஸ்க்கு வந்து நிறைய கம்மல் வந்து இருந்துச்சு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக இந்த ரெண்டுத்துலேருந்து நான் கையில் வச்சிருக்கிறதா வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அதான் ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை, மீடியம் சைஸில் இருந்ததுனால அதை வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். மற்றதெல்லாம் ரொம்ப பெருசாக வந்து இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி ஸ்டட் அவ்வளோ வந்து இருக்குது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பட் பொம்பளை பிள்ளைங்க இருந்திருந்தா நான் இன்னும் தேடி தேடி எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். பட் தேவேஷ்க்கு வந்து அந்த ஸ்டார் மாதிரி இருந்தது பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஸ்கூலுக்கு வந்து அதை கண்டிப்பாக போட முடியாது அப்படின்றதுனால ஃபைனலாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொன்று இதுவுமே பிடிச்சிருந்துச்சு. அதனால் இதை வந்து செலக்ட் பண்ணி பில்லெல்லாம் போட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். பட் அங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வந்து வச்சுருந்தாங்க. நான் தேவேஷை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இவர் பிளான் பண்ணி என்னை இந்த கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு போல இருக்கு. ரொம்ப நாளாகவே காலில் வந்து கொலுசு போடாமல் இருக்கேன். அதனால வந்து இந்த தடவை கண்டிப்பாக கொலுசு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. வந்துட்டு தங்கம் இதில் உனக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பயங்கர ஷாக்காக தான் இருந்துச்சு. உனக்கும் பர்த்டே வருது இல்லை, உனக்கு தான் ஃபஸ்ட்டு பர்த்டே வருது, அதனால உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த கொலுசை எப்பவுமே கழட்டவே கூடாது, உன் காலில் கொலுசு இல்லாமல் நான் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி அவரோட பட்ஜெட்குள்ளே இருக்க மாதிரி தான் நான் வந்து எடுத்தேன். ஆனால் அவர் சொன்னது என்னென்னா, நீ எடுத்துக்கோ, நான் வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ, நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எப்பவுமே என் பர்த்டே அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு எனக்கு வந்து வாங்கி கொடுப்பாரு. அவர்கிட்ட பெருசாக காசு இருக்காது. ஏன்னா வாங்குற சம்பளத்தை அப்படியே கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பட்ஜெட் வந்து போடுவோம். என்கிட்டயாவது காசு வந்து இருக்கும். பட் அவரை பொறுத்த வரைக்கும் பெருசாக காசு எதுவுமே இருக்காது. ஏதாவது கடைக்கு போகும்போது சேஞ்ச் மாற்றும் போது நிறைய தடவை பார்த்துருக்கேன், 5 ரூபா 10 ரூபாலாம் அவர் சேர்த்து வச்சு எனக்காக பர்த்டேக்காக ஏதாவது கிஃப்ட் வந்து வாங்கி கொடுப்பாரு. இந்த தடவையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஆல்மோஸ்ட் 4000 கிட்ட 1 இயராக வந்து சேர்த்து வச்சிருக்காரு. அதில் ஏதாவது கிஃப்ட் வாங்கி எனக்கு எப்பவுமே வந்து கொடுப்பாரு. அதனால ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3000 கிட்ட வந்து வந்துச்சு.
2, 3 பார்த்து பொறுமையா வந்து செலக்ட் பண்ணாரு. இப்போ மட்டும் இல்ல, எப்பவுமே எனக்காக எந்த திங்ஸ் வாங்க போறோம் அப்படின்னாலும், நான் வந்து தங்கம் இது போதும் தங்கம் அப்படின்னு சொன்னா கூட, இல்ல இல்ல இது பார்க்கலாம், அடுத்தது ஆப்ஷன் பார்க்கலாம், அடுத்தது ஆப்ஷன் பார்க்கலான்னு சொல்லிட்டு எனக்காக வெயிட் பண்ணி எப்பவுமே வந்து ரொம்ப பொறுமையா தான் வந்து பார்ப்பாரு. ஜுவல்ஸ்ன்னு இல்ல, ஒரு சாரீ எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு சின்ன செருப்பு வாங்குறதா இருந்தா கூட அதில் 10 ஆப்ஷன் பார்த்து அதில் எது நல்லா இருக்கோ அதை தான் செலக்ட் பண்ணுவார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த உடனே இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே செலக்ட் பண்ணிடுவேன். கொலுசெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு தேவேஷை போய் பில் போட சொல்லி அனுப்புனாரு. எப்போவுமே அது அவரோட பழக்கமாக இருக்கும். நீ போய் பில் போட்டு பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்னு எண்ணி அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு பில்லெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தாரு. தேவேஷுமே அதே மாதிரி போயிட்டு அழகாக வாங்கிட்டு வந்துட்டான். சரவணா ஸ்டோர்லேருந்து அப்படியே இப்போ ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்து போகிறோம். தேவேஷ்க்கு பர்த்டே, அவன்கிட்ட ஆல்ரெடி பேக் வந்து இருக்குது. இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு அவனுக்கு ஒரு நல்ல பேக்காக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு 5000 சேர்த்து வச்சிருந்தார்ல, அதில் ஆல்மோஸ்ட் எனக்கே ஒரு 3500 கிட்ட ஆயிடுச்சு. பேலன்ஸ் ஒரு 1500 இருந்துச்சு. அதனால அவனுக்கு பேக் வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தார். அவனுமே சொன்னான், அப்பா என்கிட்ட பேக் இருக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, புது வருஷம் ஸ்கூலுக்கு போகிறேன், அதனால நீ புதுசாக தான் எடுத்துகிட்டு போகணும் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக பேக் வந்து வாங்குறதுக்காக போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்புக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கே போயிட்டு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அம்மா வந்து எனக்காக காசு கொடுத்துருந்தாங்க, நீ ஒரு 2 டாப் வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து ஒரு 1500 கிட்ட கொடுத்துருந்தாங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ டாப்ஸ் எடுத்துக்கோ, பத்தல அப்படின்னா என்கிட்ட காசு கேளு அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இதெல்லாம் பார்த்துருந்தேன். பட் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கொஞ்சம் கிராண்டாக எடுத்துக்கோ, ரொம்ப சிம்பிளாக எடுக்காத அப்படின்னு சொன்னதுனால இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து அம்மா கிராண்டாக தானே எடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் நான் அப்படியே வச்சுட்டு வேற வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். பட் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். இவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் வாங்கின நான் பார்த்து எதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னேனோ அது எல்லாத்துக்குமே தனியாக பில் போட்டுட்டு அதுக்கப்புறமா பர்த்டே அன்னைக்கு எனக்கு சர்ப்ரைஸாக வந்து கொடுத்துருந்தாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அந்த டாப்ஸ் எல்லாம் திரும்ப பார்க்கும்போது. இதெல்லாம் நான் அங்கே பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னேன். ஆமாம் உனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தேன், அதனால வந்து நான் அதையே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேவேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் வாங்குறதுக்காக போயாச்சு. பேக்குமே தேவேஷ்க்கு பார்த்து பார்த்து தான் வந்து வாங்கினாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பேக் சொல்லியிருந்தோம், அவன் வந்து வேறு பேக் தான் வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். அதனால சரி அவனுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கட்டும், 2-3 தடவை சொல்லி பார்த்தோம். பட் கேட்கல. அம்மா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால சரி பர்த்டேக்கு வேற வாங்கி கொடுக்குறோம், அதனால அவன் தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறான், அவனுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அதையே வந்து வாங்கி பில்லெல்லாம் வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது நம்ம ஸ்ரதன் வந்து நானும் ஸ்கூலுக்கு போகிறேன், எனக்கும் பேக் வேணும் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான். தங்கம் உங்களை ஸ்கூல் சேர்க்கும் போது அம்மா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேக் வாங்கி தரேன் அப்படின்னு அவனை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் அவனை அங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும் அப்படின்னு வந்து ஆயிடுச்சு. ஒரு வழியாக தேவேஷ்க்கு பேக் எல்லாம் செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோரில் போயிட்டு அவனுக்கு மெட்டீரியல் எடுத்து ட்ரெஸ் வந்து தைக்கணும். போன தடவை நான் ரெடிமேட் வந்து எடுத்திருந்தேன்.
கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது தைக்கிறத விடன்னு சொல்லி நான் இதில் எடுத்திருந்தேன். ஆனால் இந்த ஒரு வருஷமாக இவர் வந்து என்னை திட்டிக்கிட்டே இருந்தார், பிள்ளைக்கு அது கம்ஃபர்டபுளாகவே இல்லை, அந்த ட்ரெஸ்ஸை எப்படி அவன் ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகிறான், அவனுக்கு ஃபிட்டிங்காகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த வருஷம் என்கிட்ட முதல்ல சொல்லிட்டாரு, எவ்வளோ காசானாலும் பரவாயில்ல, அவனுக்கு வந்து மெட்டீரியல் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி தான் வந்து கொடுக்கணும், அவன் கம்ஃபர்டபுளாக இருந்தால் தானே ஸ்கூலில் போய் அவன் ஒழுங்காக படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரின்னு நானும் ஒத்துக்கிட்டு இந்த தடவை மெட்டீரியல் எடுக்கிறதுக்காக தான் வந்து போயிருந்தோம். பேகுமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பார்த்து பார்த்து இந்த பிராண்ட் நல்லா இருக்குமா, இதில் வெயிட் தாங்குமா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு எல்லாத்தையுமே செக் பண்ணி ஒன்று ஒன்றா பார்த்து வந்து வாங்கினாங்க. இந்த ரேக்கில் இது வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதை பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. அவங்க 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சண்டை போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எப்போவுமே ஒத்துமையாக வந்து இருப்பாங்க. நான் ஏதாவது சண்டைக்கு அவங்க அப்பா கிட்ட போனேன் அப்படின்னா கூட, அம்மா நானாச்சு அப்பாவாச்சு, எங்களுக்குள்ளே நீ வராத, நாங்கள் சண்டையே போட்டுக்கல, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வந்து கத்துற அப்படின்னு மொத்தமாக என்னை வந்து காலி பண்ணிருவாங்க. அதனால இவங்க சண்டைக்குள்ளே எப்போவுமே நான் போக மாட்டேன். எப்பவுமே தேவேஷும் அவங்க அப்பாவும் ரொம்ப க்ளோஸாக தான் வந்து இருப்பாங்க. அவங்க அப்பாவை ஏதாவது சொன்னால் தேவேஷால தாங்கிக்கவே முடியாது. அவனுக்கு அவங்க அப்பானா அவ்வளோ வந்து பிடிக்கும். இதோ குட்டி சார் இருக்கார்ல, இவர் வந்து என்னோட கட்சி, மேக்ஸிமம் என் கூட தான் வந்து அவன் இருப்பான். தேவேஷும் அவங்க அப்பாவும் ஒரு செட்டு, நானும் ஸ்ரதனும் ஒரு செட்டு. போயிட்டு தேவேஷ்க்கு 2 செட்டு யூனிஃபார்ம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியல் வந்து சூஸ் பண்ணியாச்சு. அங்கே போயிட்டு இந்த கலர் பேண்ட் இல்லை இந்த கலர் பேண்ட்டு தான் 2 பேருக்குமே ஒரே ஆர்கியூமெண்ட்டு. ஃபைனலாக அவங்க அப்பா சொன்னது தான் சரி. அதுக்கப்புறம் மெட்டீரியல் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா கிளாத் எல்லாம் இருந்துச்சு. தேவேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக்கு எத்தனை டவல் வாங்கினாலும் அதை எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்துட்டே இருப்பான். இது பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்றதுனால இந்த டவல் வந்து பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் இதுவே 50 ருபீஸ் கிட்ட வந்து வந்துச்சு. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சைடு ஆனால் எல்லோ கலர் வந்து இருந்ததுனால அவங்க அப்பா வேண்டான்னு சொல்லியிருந்தாரு. நான் பரவாயில்ல, அவன் ஓரளவுக்கு வளர்ந்துட்டான், அதனால மேனேஜ் பண்ணிப்பான், இதுவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையே வந்து எடுத்தாச்சு. எப்படியும் ஒரு 7 பீஸ் கிட்ட வந்து எடுத்திருந்தேன். பட் எல்லாமே ரொம்ப லைட் கலராக, எல்லோ இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப கரைப்பட்டா தெரியாத மாதிரி இருக்கிறதா எடுத்திருந்தேன். தேவேஷ் கிட்ட சொல்லும் போதே இந்த பக்கம் தான் போட்டு கரெக்டாக சாப்பிடணும், டெய்லி ஒரு டவல் தொடச்சிட்டு வந்தேன்னா அம்மாவால் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கூட்டிட்டு வாட்டர் பாட்டில் இருக்கிற செக்ஷனுக்கு வந்து போயாச்சு. வாட்டர் பாட்டில் எப்பவுமே இவர் வந்தாருன்னா இங்கே வாட்டர் பாட்டில் எடுக்காமல் போகவே மாட்டார். இது வந்து தேவேஷ்காக இல்லை, ஸ்ரதனுக்காக எப்போவுமே வாட்டர் பாட்டில் தேடிக்கிட்டே இருப்பாங்க. தேவேஷ் கிட்ட சொல்லியிருந்தேன், தங்கம் இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டான். பட் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த என்ன சொல்கிறது இது இருக்கும்ல, ஃப்ளாஸ்க் மாதிரி இந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். செட்டாக தொலைச்சிட்டு வந்துடுவான். அதனால வந்து இந்த தடவை நார்மல் பாட்டில் தான் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். பட் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பாட்டில்ஸ் வந்து இருக்குது, அதனால் மாற்றி மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருந்து அவனை ஒன்று மட்டும் செலக்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ஃபைனலாக இதையுமே வந்து எடுத்தாச்சு. அவங்க சித்தி வந்து சொல்லியிருந்தா பர்த்டேக்கு வந்து ஷூ வந்து நான் வாங்கி கொடுக்குறேன், ஸ்கூல் ஷூ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனோட பர்த்டே கிஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஷூவும் பிளாக் ஷூவும் சித்தி தான் வந்து எடுத்து கொடுத்துருந்தா. சரி, நாங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு வேற போக வேண்டியது இருந்துச்சா, அதனால எங்களுக்கு இல்லை, தம்பிக்கு, குட்டி தம்பிக்கு மட்டும் ட்ரெஸ்ஸஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்க போயிருந்தோம். அதுக்குள்ளே அங்கே லஞ்ச் பேக்குமே வந்து இருந்துச்சு. அதனால் அந்த பேக் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு அங்கேருந்து தேவேஷுக்கு தேவையான எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வந்து முடிச்சாச்சு. ஃபைனலாக இந்த லஞ்ச் பேக் தான் வந்து எடுத்திருந்தேன். அப்படியே கூட்டிகிட்டு நேராக ஷூ செக்ஷனுக்கு வந்து போயாச்சு. அவன் வந்து தேவேஷ் சொல்லியிருந்தான், சிலம்பம் டோர்னமெண்ட் போகிறதுனால ஷூ வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னன்னா அவன் வந்து ஷூ மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸ்கூல் ஷூவாக இருந்துச்சுன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிம்மா நீ சொன்ன மாதிரியே நான் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த பக்கம் வரும்போது பேக் செக்ஷன் இருந்துச்சு. பேக் எல்லாம் நல்லா இருக்கேன்னு சும்மா பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் டிமார்ட்டில் அந்த பேக் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ நான் கையில் வச்சிருக்க பேக் எனக்கு பிடிச்செல்லாம் எடுக்கல, பட் சும்மா எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம்ல, அந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன். கடைசியில் அவர் ஒரு பேக் சொல்லியிருந்தார், அது ரொம்ப நல்லா இருக்குன்னு. பட் அது 700 சம்திங் மேலே வந்துச்சு. அதனால் நான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பேக்கே வேண்டாம், என்கிட்ட தான் பேக் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பட் நான் ஒரு பேக் ஓப்பன் பண்ணல, அந்த பேக்கையுமே எனக்கு பர்த்டேக்காக கிஃப்டாக வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு. ஃபைனலாக ஷூ செக்ஷனுக்கு வந்து போயாச்சு. சைஸ் எல்லாம் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஷூ வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே தேவேஷ்க்கு ஏதாவது வாங்கணும், அதுவும் இந்த மாதிரி ஷூ, அவனோட ட்ராக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கணும் அப்படின்னா நான் பெருசாக அதில் இன்வால்வ் ஆக மாட்டேன். எனக்கு அதை பற்றி ஐடியாவுமே கிடையாது. அவங்க அப்பா தான் ஒன்று ஒன்றுத்தையும் போட்டு பார்த்து கரெக்டாக இருக்கா, டைட்டாக இருக்கா, லூஸாக இருக்கா எல்லாத்தையும் பார்ப்பாங்க. நம்ம ஸ்ரதனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓரமாக நின்றுட்டேன். நம்ம ஸ்ரதன் வந்து அங்கே கடையில் வேலை செய்கிறவங்களோட விளையாட ஆரம்பிச்சிட்டான். இப்படி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அவங்களும் ஷூ தேடிட்டு இருந்தாங்க. இவனுமே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அப்படி விளையாடிட்டே இருந்தான், என்னை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல். பாவம் அந்த கடையில் வேலை செய்கிற தம்பி போகவே மனசு இல்லை அவனுக்கு. ஸ்ரதனோட சேர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தான். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கடையில் போகிறவங்க வரவங்க கடையில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ரதன் கூட ஓடி ஆடி விளையாடிட்டு இப்படியே தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு கிடச்ச மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இவன் எங்கேயாவது இடிச்சுப்பானோ அப்படின்ற பயம் எனக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. தங்கம் பார்த்து பொறுமையாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உடனே போயிட்டு அங்கே ஒரு ஜேசிபி இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டான். எடுத்துகிட்டு வந்துட்டு போகும்போது இதையும் பில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். எல்லோ கலரில் மேலே இருக்குது பாருங்க. எத்தனை ஜேசிபி தான் இவனுக்கும் வாங்கி கொடுக்கறது? பெருசாக ஸ்ரதனுக்கு பொம்மைலாம் வாங்கியிருக்குமான்னு கேட்டால் இல்லை, சின்ன வயசில். ஏன்னா தேவேஷோட டாய்ஸே நிறைய இருக்கும், இவன் அதை வச்சே பெருசாக விளையாட மாட்டான். அதனால இவனுக்கு டாய்ஸ் எல்லாம் பெருசாக வாங்கி கொடுக்கறதில்ல. இந்த தடவை ஜேசிபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சதுனால ஒரு வழியாக ஜேசிபி எல்லாத்தையுமே வாங்கி அவனுக்கு வந்து பில் வந்து போட்டாச்சு. இந்த வருஷம் ஸ்கூல் ஷாப்பிங்கும் என்னோட பர்த்டே ஷாப்பிங்கும் எல்லாமே ஒன்றாவே வந்து முடிஞ்சிருச்சு. இதில் எனக்கு நிறைய சர்ப்ரைசஸ் வந்து இருந்துச்சு. பட் வந்து எனக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஸ்ரதனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் தேவேஷ்க்கு இந்த வருஷம் அவன் என்னெல்லாம் கேட்டானோ அது எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தேன். அவன் கேட்ட மாதிரி ஹுடி ஒன்று கேட்டிருந்தான். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு, பேண்ட்டு, ட்ராக்கு, இந்த மாதிரி ஷூஸ், செப்பல்ஸ் எல்லாமே வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எடுத்து கொடுத்துருந்தேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. பர்த்டேவுமே ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. நிறைய பேர் எனக்கும் தேவேஷ்க்கும் பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. ஏன்னா நான் எந்த விஷயம் பண்ணாலும் அக்கா நீங்கள் இதை மாதிரி பண்ணுங்க, இதை இப்படி மாற்றி பண்ணுங்கன்னு நிறைய சஜஷன் சொல்கிறதுலேருந்து அக்கா நீங்கள் பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்னு நான் அப்ரிஷியேட் பண்ணுற வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. சரவணா ஸ்டோர்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸை மீட் பண்ணியிருந்தேன். அவங்கள பார்த்ததுல இன்னும் ரொம்ப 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 ஹாப்பி. எங்கே பார்த்தாலும் என்னை அவ்வளோ அன்போடு வந்து பேசுகிறீங்க. அதுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தவே பத்தாது. Thank you so much. Love you all. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நமக்கு பொட்டிக் வேலை நிறைய இருக்கிறதுனால என்னால் இப்போலாம் ரெகுலராக அடிக்கடி லாங் வீடியோஸ் போட முடியறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you so much. அப்படியே நீங்களும் ஸ்கூல் ஓப்பனிங்க்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.